இந்த அக்டோபர் நவம்பரில் நிஃப்டி உச்சத்திலிருந்து 3000 பாயிண்ட் வரைக்கும் இறங்கியிருக்கு. சென்செக்ஸ் 9000 பாயிண்ட் இறங்கியிருக்கு. இந்த இறக்கத்தில் இப்போ எந்தெந்த ஸ்டாக்ஸை வாங்கலாம், அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், பாலசுப்ரமணியன். இது nbala ஃபினான்ஸ்ங்கிற சேனல். வணக்கம். இப்போ நம்ம திரு பூங்காவன் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். அவர் வந்து 1990லேருந்து பங்கு வர்த்தகத்தில் இருக்கார், மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்காரு. பங்குச்சந்தை தரகர் அலுவலகத்தில் நிறைய இடங்கள்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் சார், வணக்கம்.
நீங்கள் வந்து சில கேள்விகள்லாம் கேட்கணும் எங்ககிட்ட கேட்குறேன்னு சொன்னீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
சார், எனக்கு ஒரு அஞ்சு கம்பெனி எனக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார், இன்வெஸ்ட் பண்றதுக்கு.
நம்ம வந்து இன்னையிலிருந்து வந்து எவ்ரி வீக், அதாவது வார வாரம் நம்ம மீட் பண்ணலான்னு இருக்கோம் ஆன்லைனில். இன்னைக்கு வந்து அஞ்சு நிறுவனங்கள்ல எந்தெந்த நிறுவனங்கள்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதில் முதல்ல வந்து ஏஞ்சல் புரோக்கிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது. இவங்க வந்து மும்பை பேஸ்டு கம்பெனி. இதை பற்றி நீங்களும் அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க நிறையா வந்து 2 கோடி பேருக்கு மேலே கஸ்டமர் பேஸ் வச்சுருக்காங்க. இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. கிளையண்ட் பேஸ் வந்து லாஸ்ட் இயரை விட 64% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து 87%, லாஸ்ட் இயரோட 87% ஆர்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆர்டர்ஸ் அதிகமானால் அவங்களுக்கு ப்ரோக்கரேஜ் அதிகமாக வரும். அவங்க ஷேர் ப்ரைஸு இன்னும் நிறையா போக வாய்ப்பு இருக்குது. அவங்க ஃபினான்ஷியல்ஸை மட்டும் கொஞ்சம் ரீட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அவங்க சார்ட் அனாலிசிஸ் பார்த்துடலாம்.
Okay sir, okay sir. Sir, Angel broking, Angel ஒன்னோடது net sales in 2024 1500.72 crores. In 23ல, September 2023ல 1043.2 crore, 43.86% increase ஆயிருக்கு சார்.
ஓகே, நம்ம
குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து 437.33 crore September 2024. September 23ல வந்து 305.30, 43.25% increase ஆயிருக்கு. இபிட்டா வந்து stands 686.74 crore in September 24. 23ல வந்து 445.4 crores, 54.19% increase ஆயிருக்கு.
EPS வந்து 48.53 in September 24. 23ல வந்து 36.41. இதான் சார் இதோட டீட்டெயில்ஸு, ஏஞ்சல் ஒன்னோடது.
ஓகே.
இப்போ நம்ம கிராஃப் பண்ணி
இயர் ஆன் இயர் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. இதுல வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சார்ட்டை நம்ம இதில் பார்க்குறோம் ஸ்க்ரீனில். ஏறக்குறைய ஏப்ரல் 23ல வந்து 1000 ரூபாய் கிட்ட இருந்தது வந்து பீக் வந்து 3800 வரைக்கும் போயிருக்கு. இப்போ 2694ல க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து நம்ம எப்போல்லாம் வந்து ஃபால் வருதோ கண்டிப்பாக வாங்கி வைக்கலாம். நியர்லி 4000 கிராஸ் பண்ணி அதுக்கு மேலேயும் போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அடுத்த நிறுவனம் பற்றி நம்ம சொல்லும்போது ரெண்டாவது நிறுவனம் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அண்ட் ரெக்டிஃபயர்ஸ் இந்தியா லிமிடெட். இவங்க வந்து
அது
இவங்க
சொல்லுங்க சார். அதானி இப்போ ப்ராப்ளம் இல்லையா?
சொல்லுங்க.
அதானி குரூப் பத்தி ஒரு இஷ்யூ வந்தது மார்க்கெட்ல.
ஆமா.
இதை பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
அதை பத்தி நம்ம அடுத்து சொல்லுவோம். இந்த அஞ்சு நிறுவனத்தை முடிச்சிருவோம் முதல்ல.
சரி.
இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அண்ட் ரெக்டிஃபயர்ஸ் வந்து குஜராத் பேஸ்ட் கம்பெனி. இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து மெயின்லி டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அண்ட் சுவிட்ச் கியர்ஸ் தான் பண்ணுறாங்க. இவங்க நிறுவனமும் வந்து ஷேர் ப்ரைஸ்லாம் நல்லா முன்னேறிட்டு இருக்கு. அவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் மட்டும் கொஞ்சம் படிச்சிருங்க.
நெட் சேல்ஸ் வந்து 2000 September 2024ல 461.54 crores. 23ல வந்து 257.06 crore, 79.55% increase ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து 45.26 crore in September 24. இது செப்டம்பர் 23ல 1.61 crore. இது வந்து 2711.18% increase ஆயிருக்கு ப்ராஃபிட். இபிட்டா வந்து 80.97 crore September 24ல. September 23ல வந்து 20.74 crore, 290.141% increase ஆயிருக்கு. அடுத்து வந்து இபிஎஸ் வந்து 304, 3.04 இந்த செப்டம்பர் 24ல. இப்போ வந்து 0.12% into September 23. அதுவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார்.
ஓகே. இதில் வந்து நம்ம ஷேர் ப்ரைஸ் வந்து 921 closing price. Last year around 600 அந்த ரேஞ்சில் இருந்தது. அதிகபட்சமாக 1000 ருபீஸ் வரைக்கும் போயிருக்கு. இப்போ 921 இருக்குது. இதுவும் ஒரு நல்ல நிறுவனம் தான். எப்போல்லாம் வந்து ஃபால் வருதோ இல்லை கரண்ட் ப்ரைஸில் கூட வாங்கி நம்ம வெயிட் பண்ணலாம். இதுக்கு அடுத்த நிறுவனம் வந்து POCL, Pondy oxide limited. இவங்க வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி இவங்க கம்பெனி வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது, இங்கே ஸ்ரீபெரும்புதூர் தமிழ்நாட்டில் இருக்குது, ஆந்திர பிரதேஷில் இருக்குது. இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து lead alloys, aluminium, world வைடாக எல்லா இடத்துலையும் இவங்க கஸ்டமர் வச்சுருக்காங்க. த்ரூ அவுட் the world இவங்க சப்ளை பண்ணுறாங்க. காப்பர் பண்ணுறாங்க. அப்புறம் ஹை குவாலிட்டி ரீசைக்கிள்டு பிளாஸ்டிக்ஸ் பண்ணுறாங்க. இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ்லாம் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறத அதை மட்டும் கொஞ்சம் படிச்சிருங்க.
579.11 crore in September 24. September 23ல 396.83 crore.
Sales.
45.93% increase ஆயிருக்கு.
Sales.
Sales.
Okay.
Net sales. Quarterly profit வந்து 115.26 crore in September 24. September 23ல 5.69 crore, 168.25% increase ஆயிருக்கு. EBITDA வந்து stands 29.49 in September 24. September 23ல 16.89, that also increased 74.6% total increase ஆயிருக்கு. அண்ட் இபிஎஸ் வந்து 11.84 in September 24. September 23ல 4.89, that also increased, sir.
Okay, இதனுடைய ஷேர் ப்ரைஸ் நீங்கள் சார்ட்டில் பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா December 23, January 24 அந்த டைம்லலாம் 270 rupees இருந்தது. இப்போ வந்து 1150 வரைக்கும் பீக்கில் போயிட்டு இப்போ 865 கிடைக்குது. இப்போ ரீசெண்டாக மார்க்கெட் கரெக்ட் ஆனதுல இப்போ ரீசனபிளாக ஒரு 865 கிடைக்குது. இதுவும் நல்ல ரேட்டு தான், வாங்கலாம். எப்போல்லாம் வந்து இது இறங்குதோ கண்டிப்பாக வாங்கி உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்த நிறுவனம் வந்து லாய்ட்ஸ் இன்ஜினியரிங். லாய்ட்ஸ் இன்ஜினியரிங் வந்து ஒரு மும்பை பேஸ்ட் நிறுவனம். இவங்க வந்து எந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் சர்வ் பண்ணுறாங்கன்னா hydro carbon, steel, nuclear power, marine இந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க. இவங்க ஃபினான்ஷியல்ஸ் கொஞ்சம் படிச்சிருங்க.
நெட் சேல்ஸ் வந்து 212.15 crore in September 24 versus September 23ல 121.78 crore, 74.21 crore increase in the sales. Quarterly net profit September 24ல 27.95 crore, in September 23 18.79 crore, that also increased around 48.75% increase ஆயிருக்கு ப்ராஃபிட். இபிட்டா வந்து stand 37.59 crore in September 24.
In September 23, 25.32 crore. That also increased to 48.46 crore, 48.46%. EPS வந்து இன்க்ரீஸ்ட் 0.24லேருந்து 24, செப்டம்பர் 24ல EPS 0.24, 23ல 0.17. That also increased, sir.
இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 65.98ல இருக்கு. ஒன் இயர் பேக் வந்து ஜான்வரி 23 அந்த ரேஞ்சிலலாம் வந்து 15 ரூபா, 16 ரூபாலாம் இருந்தது. இப்போ அது வந்து 90 வரைக்கும் போயிட்டு இப்போ 65 ருபீஸ் இருக்கு. இதையும் வந்து போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்த நிறுவனம் நியூஜென் இண்டஸ்ட்ரீஸ். இந்த நியூஜென்ங்கிறது வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இவங்க எல்லா இடத்துலையும் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. சென்னையில் இருக்குது, ஆல் ஓவர் இந்தியா இருக்குது, ஈவன் வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் கொஞ்சம் படிச்சிருங்க.
நெட் சேல்ஸ் வந்து செப்டம்பர் 24ல 361.16 crore versus September 23ல வந்து 293.24, 23.16% increase ஆயிருக்கு சேல்ஸ். குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து 70.33 in September 24. September 23ல 47.79 crore. That also increased to 47.18%. EBITDA வந்து stands 101.52 crore in September 24. In September 23, 66.58 crore. That also increased to 52.48. EPS வந்து 5.03 in September 24. In September 23ல 6.86.
So இவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் பார்த்தோம்னா லாஸ்ட் ஏப்ரல் மே 23ல வந்து 280 ருபீஸ் கிட்ட இருந்தது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து 1500 வரைக்கும் ஹை போயிட்டு இப்போ 1081ல இருக்கு. இது வந்து இன்னும் க்ரோ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக இதையும் வாங்கி வைக்கலாம்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் வந்து இந்த அதானி மேட்டர் பற்றி கேட்டிருந்தீங்க.
ஆமாம் சார்.
அதானி என்டர்பிரைசஸ் மேலே ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு முன்னாடி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து அப்பயும் வந்து ஷேர் ப்ரைசஸ்லாம் நிறைய இறங்குச்சு. இப்போ வந்து நியூயார்க் கோர்ட்ல வந்து இவர் வந்து இந்தியன் கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸுக்கெல்லாம் ஒரு 2100 கோடி ரூபா வரைக்கும் லஞ்சம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி அவருக்கு வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி மறுபடியும் அவருடைய ஷேர்ஸ் எல்லாமே, கம்பெனி ஷேர்ஸ் எல்லாமே இறங்குச்சு. முக்கியமாக வந்து அதானி power, Adani energy, Adani green, Adani ports, Adani enterprises, Ambuja cement, அவர் இன்வால்வ் இருக்கிற அத்தனை நிறுவனங்களும் வந்து 2 நாளைக்கு முன்னாடி இறங்குச்சு. நேற்று வந்து சில மறுபடியும் வந்து சில கம்பெனிகள் இறங்குச்சு. கொஞ்சம் கம்பெனியில் வந்து கொஞ்சம் ரிவைவல் இருந்தது. இது போக போக தான் தெரியும். அவங்க வந்து இதை மறுத்திருக்காங்க. அதே நேரத்தில் அவங்க வந்து இதை லீகலாக ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய நிலைமை வந்து போக போக தான் தெரியும்.
சார், அடுத்த கேள்வி, மக்களுக்கு மார்க்கெட்ல நம்பிக்கை இருக்கா சார்?
இல்லை, பங்கு வர்த்தகத்தில் வந்து இப்போ நம்ம நாட்டில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் இருக்க தான் செய்யுது. அதாவது மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசு புதுசாக ஐபிஓலாம் நிறையா வருது. இங்கே மக்கள் வந்து நிறைய எவ்வளோ ஐபிஓ போட்டாலும் எல்லாத்துலேயும் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. சில நேரங்களில் பர்சன்டேஜ் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது. இந்த வருடம் இந்த நிதியாண்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நியர்லி 1.2 lakhs crore அளவுக்கு நிதி திரட்டிருக்காங்க பங்கு வர்த்தகத்துலேருந்து. இது அமெரிக்காவோட கம்பேர் பண்ணால் பாதிக்கும் கொஞ்சம் அதிகம். அமெரிக்காவில் 2.2 lakh crore தான் இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. ஈவன் சைனாவில் வந்து 89,000 crore தான் இருக்குது. நம்மளோட இன்னும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இது வரைக்கும் 68 நிறுவனங்கள் வந்து பட்டியலாகியிருக்கு நம்ம பங்கு சந்தையில். அதில் முக்கியமானது ஸ்விக்கி, ஆக்மே சோலார், ஹுண்டாய் கார்பரேஷன் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டிமேட் அக்கௌண்ட்டுடைய வளர்ச்சியும் ரொம்ப அபரிதமாக இருக்குது. டிமேட் அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் டிமேட் அக்கௌண்ட்ஸ் இந்த அக்டோபர் வரைக்கும் வந்து நியர்லி 18 crore இருக்குது. இந்த இயர் மட்டும் அடிஷன் வந்து 3.5 crore. Every month வந்து 35 lakhs புது அக்கௌண்ட்டு டிமேட் அக்கௌண்ட் ஆட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வால்யூம் க்ரோத்து எல்லாமே நல்லா இருக்குது. மொத்தத்தில் வந்து மார்க்கெட்டில் பார்ட்டிசிபென்ட்ஸ் அதிகமாகி ட்ரேடர்ஸும் அதிகமாகிட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து நிறைய பேர் இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்றி திரு பூங்கா என் கூட இணைஞ்சதுக்கு. எவ்ரி வீக் வந்து நான் வாரம் வாரம் நம்ம வந்து இதே மாதிரி இணையறதுக்கு நிறையா சந்தர்ப்பம் இருக்கும். இன்னும் அடுத்த வாரம் இன்னும் வேற சில நிறுவனங்கள் எது எதெல்லாம் வாங்கலாம், இன்னும் வேற என்ன சந்தையில் வாய்ப்பு, என்ன பிரச்சனைகள், அதையெல்லாம் இன்னும் தீவிரமாக அலசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி சார்.